அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வயது வரம்பு இல்லாமல் அனைவருக்கும் கிடைக்க இருக்கும் அதிசயம். நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை விருச்சிக ராசினியர்களான நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல விருச்சிகராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். கண் சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த அனைவருக்குமே இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரனும் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். பொருளாதார ஏற்றம் உண்டுங்க, அரசாங்க அனுகூலங்கள் உண்டு என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் விருப்பங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வையால் தைரிய வீரிய ஸ்தானம் பலம் பெறுதுங்க. ஐந்தாம் இடம் பலம் பெறுவதால பொருளாதார ஏற்றம் உண்டு, உற்சாகம் குறைவில்லாமல் இருக்குங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. உற்சாகம் குறைவில்லாமல் இருக்குங்க. குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியஸ்தர்களுடைய நட்புறவு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு அதிகரிக்குங்க. மனைவி வழியில் நிச்சயம் உங்களுக்கு ஆதரவு உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேற இருக்கு. கலைஞர்களுக்கு ஆதாயமான ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குதுங்க. அதே போல விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் ராகு சனி ஐந்தாம் இடத்தை நோக்கி நகர இருக்குதுங்க. ஆகிய அம்சங்களால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வயிறு உபாதைகள் ஏற்படலாங்க. அது மட்டும் இல்லாம ஐந்து நான்கு இடம் ஆகிய இடங்கள் பாதிக்கப்படுவதால் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. பிள்ளைகளுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தாயினுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்க. கர்ப்பிணி பெண்கள் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. மன அழுத்தம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல தேவையில்லாத விஷயங்களை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லதுங்க. அதே போல் யாருக்காகவும் எதற்காகவும் வாக்கு கொடுக்க வேண்டாம். அவர்களுக்காக நீங்கள் பலியை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. பொறுமை நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினியர்களுக்கு தற்போது குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான் தனஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியான அவர் உச்சம் பெறும் இந்த நேரம் உன்னதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த தருணங்கள்ல விருச்சிகராசினியர்கள் நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் தருணமாக அமைகிறதுங்க. அது மட்டும் இல்லாம எண்ணங்கள் அனைத்தும் ஈடேற இருக்கு. குருவினுடைய பார்வை முழுமையாக உங்களுடைய ராசியில் பதிவதால் வருமானம் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாகவே இருக்குங்க. இதனால் புதிய ஒப்பந்தங்கள் வந்து கொண்டிருக்குங்க. இதன் காரணமாக உங்களுக்கு லாபமும் அதிகரிக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசிநாதன் செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. லாபாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இதனால் புத ஆதித்ய யோகத்தோடு இந்த தருணம் ஆரம்பமாகிறது. எனவே பொருளாதார நிலை உயர இருக்கு. வெற்றிக்குரிய தகவல்கள் வீடு வந்து சேர இருக்குதுங்க. தொழிலில் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். நட்பு வட்டம் விரிவடையுங்க. நாட்டுப்பற்று மிக்கவர்கள் கூட்டு முயற்சியால் நல்ல பலன்கள் பல காரியங்களை நடத்தி கொடுக்க இருக்குங்க. பயணங்கள் பலன் தருவதாக அமையும். உடல் நலன் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய ஒரு தருணமாக தான் குரு பகவானுடைய இந்த அதிசார உச்ச பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. குறிப்பா விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல சுக்கிர பகவான் கன்னிராசியில் சஞ்சரித்து நீச்சம் பெறுகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். பன்னிரெண்டுக்கு அதிபதி நீச்சம் பெறுவதால் விரயங்கள் குறையுங்க. செலவு ஏற்ற விதம் வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல் வரலாங்க. இடமாற்றம் இனிமை தரும் விதம் அமையிருக்கு. இல்லம் கட்டி குடியேறும் எண்ணம் நிறைவேற இருக்கு. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூட இருக்குதுங்க. இந்த முயற்சிகளை நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசி அஷ்டமாதிபதி புதன் பனிரெண்டாம் இடத்திற்கு வரும்போது விபரீத ராஜயோகம் செயல்பட போகுதுங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்குங்க. கல்வி கலை சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் கைகூட இருக்குது. நாலாபுரமும் இருந்து நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றமும் சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவலும் வந்து சேர இருக்குதுங்க. குறிப்பா வீடு வாங்குவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்ற நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்க இருக்கு. மகத்தான பதவி கிடைக்க இருக்குதுங்க. இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறி சுப செய்திகளை கேட்கும் சூழலும் உண்டாகக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம விருச்சகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த அதிசார் உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இத்தருணங்கள் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்று நான்கு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அர்த்தாஷ்டம சனியாக அவர் வலிமை இழக்கும் இந்த நேரத்தில் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. வாகனம் மாற்றம் செய்யும் முயற்சி கைகூட இருக்கு. வருமானம் உயர இருக்கு. குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. சனி பகவான் வழிபாடு சந்தோஷம் தரும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விருச்சிக ராசினியர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார உச்ச பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கூடுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. இவ்வளவு நாட்களாக தொழில் மற்றும் வியாபாரம் ஏற்பட்டு வந்த குறுக்கீடுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இதனால் புதிதாக மற்றொரு கிளை ஆரம்பிக்க வேண்டிய என்ற எண்ணம் உருவாக இருக்கு. இதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கலைஞர்களுக்கு கௌரவம் புகழ் சேர இருக்கு. வெளிநாடு சென்று அங்கு நிகழ இருக்கும் கலை நிகழ்ச்சிகள்ல நிகழ்வ நிகழ்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக உங்களுக்கு வருமானமும் உயர இருக்கு. அதே போல் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நிச்சயம் தேர்ச்சி உண்டுங்க. பெண்மணிகளுக்கு வருமானம் திருப்தி தருங்க. வாரிசுகளுக்கு சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசினியர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரி ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சூரியன் வழிபாடு சுகங்களையும் சந்தோஷங்களையும் வழங்குங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் விநாயக பெருமானை வணங்குங்க. உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது.